அதிகபட்சம் எத்தனை வயசு வரைக்கும் அவங்க பெரிய ஆளுங்க ஏறுறாங்க?
எழுபத்தஞ்சில் இருக்குங்க.
பதிமூணு வயசுலேருந்து. வணக்கம் அண்ட் welcome to our desaandhiridiaries. தென்னை மரம் ஏறுறவங்களோட வாழ்க்கை முறையை பற்றி பார்க்க போகிறோம். எழுபத்தஞ்சு வயசு இருக்கிற அண்ணாலாம் வந்து தென்னை மரத்தில் சும்மா அஞ்சு நிமிஷம் போதும் அப்படிங்கிறாரு. எவ்வளோ பெரிய ஹைட்டாக இருந்தாலும் அந்த மரத்தில் ஏறி இறங்கி எல்லா வேலையும் முடிச்சுட்டு கீழே வந்துடுவாங்களாம். இங்கே பாருங்க, இப்போ ஏறுங்க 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 ஏறுங்க. எத்தனை வருஷமா நான் பார்த்துட்டு இருக்கீங்க?
நாங்களும் நம்மளது பதிமூணு வருஷத்துலேயே பொட்டி கட்டியாருங்க.
பதிமூணு வயசுலேருந்து.
குறிப்பாக இந்த அண்ணா வந்து பதிமூணு வயசுலேருந்து மரம் ஏறிட்டு தான் இருக்கிறாரு. இவங்களுக்கு வேலை வந்து கண்டினியூஸாக இருக்குமா. நான் ஈரோடு போயிருந்தப்ப அங்கே உள்ள ஃப்ரெண்டோட வீட்டு தோட்டத்தில் இந்த வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. சரி, அவங்களோட லைஃப்பை கவர் பண்ணலான்ட்டு எடுத்தது தான்.
இது தலைக்கவரு, இது காலுக்கு போடுற கயிறு, இது இது எடக்கவரு.
இது அடைக்கும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரெண்டு ஒன்றா சுற்றி இருக்கீங்களா? அப்படியே காட்டுங்க பார்ப்போம். இது என்ன பிளாஸ்டிக்லாம் இருக்கா?
ஆ.
காலையில் அஞ்சு மணிக்கு ஆரம்பிக்கிற வேலை இவங்க மத்தியானம் பதினொன்று பன்னெண்டு ஆகிடுமா அந்த வேலை முடியறதுக்கு.
சரி சரி சரி. பனை மரமும் ஏறுவாங்கல்ல? இங்கே தான் இங்கே
ஒரு மரத்துக்கு முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் வாங்க முடியுங்கிறாங்க. அதுக்காகவே இவங்க பிரத்யேகமாக வச்சிருக்கிற அருவா, இவங்க வச்சிருக்கிற டூல்ஸு எல்லாமே கொஞ்சம் யூனிக்காக இருந்துச்சு.
ஓ,
எனக்கு புதுசாக இருந்துச்சு. இவங்க ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக இந்த வேலையை பார்த்துட்டு வராங்க. அப்பா மகன் ரெண்டு பேருமே சேர்ந்து இங்கே ஒன்றா ஒர்க் பண்ணதை என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஒரு நாளைக்கு தோராயமாக முப்பதுலேருந்து நாற்பது மரம் வரைக்கும் ஏற முடியும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஹைட்டில் ஏறி வேலை பார்க்கும்போது சின்னதாக ஒரு தப்பு நடந்தாலும் அவங்க உயிருக்கே ஆபத்து அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. அந்த கயிறை நம்பி தான் அவங்க மேலே இவ்வளோ தூரம் ஏறுறாங்க. அது டேமேஜ் ஆனாலோ இல்லை மரத்து மேலே ஏதாவது விஷப்பூச்சி இருந்தாலோ அதுக்கு சேஃப்டியாக அந்த கிட்டெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. இருந்தாலும் இந்த மரநாயெல்லாம் ஒன்று இருக்குது, அதெல்லாம் இருந்தால் ரொம்ப டேஞ்சரு.
சந்தோஷம்.
இந்த வீடியோவோட ஹீரோவே நம்ம அண்ணன் தான். அந்த அளவுக்கு நல்லா சிரிச்ச முகத்தோட நல்லா பேசினார் அந்த அண்ணன்.
எதுவும் கோவம் இருந்தால் தலையில் போட்டுறாதீங்க.